இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 9வது வசனம், 10வது வசனம், 11வது வசனம். 11வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். மூன்று விஷயங்கள். தேவனுடைய ஆவியினாலே நீங்கள் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். இப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்று சொல்லி 9வது வசனத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? அநியாயமும் அக்கிரமும் செய்து ஒருத்தன் வாழ்ந்து கொண்டு நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி தேவனுடைய ராஜ்யத்தை நான் சுதந்தரிப்பேன் என்று சொன்னால் அது ஒரு ஏமாற்றமான ஒரு காரியமாக போய்விடும் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். இப்ப அநியாயக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. இப்ப நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம்? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாராய் இருந்தோம், விக்கிரகாராதனைக்காரராய் இருந்தோம், விபச்சாரக்காரராய் இருந்தோம், சுய புணர்ச்சிக்காரராய் இருந்தோம், ஆண் புணர்ச்சிக்காரராய் இருந்தோம், திருடராய் இருந்தோம், பொருளாசைக்காரராக இருந்தோம், வெறியராக இருந்தோம், உதாசீனராக இருந்தோம், கொள்ளைக்காரராக இருந்தோம். இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. இப்படி நாம் இருந்தோம். ஆனால் எபேசிய நிருபத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு, இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இப்படி பாவ காரியத்துல நாம் வாழ்ந்திருந்த நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆண்டவர் ரட்சிக்கிறார், விடுதலை தருகிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்தது. அதனாலதான் நாம் எப்படி ஆக்கப்பட்டோம் என்று சொன்னால், கழுவப்பட்டோம், பரிசுத்தமாக்கப்பட்டோம், நீதிமான்களாக்கப்பட்டோம். நன்றாய் நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறது. அதுலதான் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம் இதெல்லாம் அங்கே வருகிறதை நாம் பார்க்கிறோம். விபச்சார எபேசியர் 5வது அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, விபச்சாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று சொல்லி அங்கே நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் இருளின் காரியங்களை செய்வதற்கு நாம் இருளின் பிள்ளைகள் அல்ல, நாம் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம் என்று சொல்லி ரோமர் 13வது அதிகாரத்திலே 13வது வசனத்திலே சொல்லுகிறது. பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகள், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால், கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேலே தேவனுடைய கோபம் வரும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எபேசியர் 2வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அவைகளில் நீங்கள் முற்காலத்தில், முற்காலத்தில்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இரட்சகராக, தேவனாக, என்னுடைய மீட்பராக நான் அறிந்து கொள்வதற்கு முன்பு என்னுடைய வாழ்க்கை மிகவும் மோசமாக இருந்தது. நான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதற்கு, கிறிஸ்துவின் ராஜ்யத்தை சுதந்தரிப்பதற்கு எல்லளவும் தகுதி இல்லாதவனாக நான் வாழ்ந்தது என்பது 100க்கு 200% உண்மை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தெரிந்து கொண்டு நம்மை ரட்சித்து விடுதலையாக்கி நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக தேவன் நம்மை கழுவி வைத்திருக்கும் பொழுது நாம் இதிலே நாம் செல்ல வேண்டுமே ஒழிய பழைய காரியங்களுக்குள்ளாக நாம் போவோம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று வேத வசனம் நம்மை எச்சரிக்கிறது. நீங்கள் முற்காலத்திலே உலக வழக்கத்தின்படியாக நீங்கள் வாழ்ந்தீர்கள். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்திலே இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள். கொலோசெயர் 3வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள். இப்படிப்பட்டதான சுய புணர்ச்சிகள், ஆண் புணர்ச்சிகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், அசுத்தங்களை எல்லாம் நாம் செய்து வந்தது உண்மை. ஒருவேளை நம்மை குறித்து, நம்முடைய பழைய வாழ்க்கை குறித்து நாம் ஒரு புத்தகத்தை எழுதுவோம் என்று சொன்னால் அதிலே அருவருப்புகளும் அசிங்கங்களும் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பெரிய காரியம் சாதனையாக இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்முடைய வாழ்க்கை ஒரு தூய்மையான வாழ்க்கையாக, ஒரு நீதியுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை கழுவி இருக்கிறார், நீதிமானாக்கி இருக்கிறார், பரிசுத்தவானாய் இருக்கிறார். ஆனால் மீண்டும் நாம் பாவத்தை செய்து ஆண் புணர்ச்சிக்காரராக சுய புணர்ச்சி செய்து தேவனுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகும் பொழுது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நான் செய்த தவறு வெளியரங்கமானால் தேவனிடத்திலே ஒப்புரவாகி ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி தேவனிடத்தில் ஒப்புரவாக வேண்டும்.
ஆண்டவர் தாவீது பாவம் செய்த பொழுது, தேவனால் உணர்த்தப்பட்ட பொழுது தேவன் அவனை மன்னித்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எரிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர். அவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை பழுதாய் போய் அப்படியே கிடக்கட்டும் என்று போடுகிற ஆண்டவர் அல்ல. அவர் பழுதாய் போனவைகள் எல்லாம் பழுது பார்த்து திரும்பவும் தன்னுடைய ஸ்தானத்திலே நிறுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் முற்காலத்திலே தீத்து 3வது அதிகாரத்திலே 3வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, முற்காலத்திலே நாம் புத்தியினராய் இருந்தோம், கீழ்ப்படியாதவர்களாக, வழி தப்பி நடக்கிறவர்கள், பலவித இச்சைகளுக்கு இன்பங்களுக்கு அடிமைப்பட்டவர்களும், துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும், பகைக்கப்படத்தக்கவரும், ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களாய் இருந்தோம் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். முற்காலத்தில் நாம் அடிமைப்பட்டிருந்தது உண்மைதான். ஆனால் தேவன் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். முற்காலத்திலே நாம் அசுத்தமாய் வாழ்ந்தது உண்டு, தேவன் நம்மை சுத்தமாக்கி இருக்கிறார். முற்காலத்திலே இருளாய் இருந்தோம், தேவன் நம்மை வெளிச்சமாக மாற்றி இருக்கிறார். முற்காலத்திலே கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தோம், இப்பொழுது தேவனுக்குள் நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். முற்காலத்தில் நாம் தேவனற்றவர்களாய் இருந்தோம், இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனத்தின்படி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ள அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. நாம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்ப தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வழியிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம்முடைய பாவங்களை நியாயப்படுத்துவதை விட்டுவிட்டு நம்முடைய காரியங்கள் வெளியரங்கமாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவன் நம்மை கழுவி இருக்கிறார், பரிசுத்தமாக்கி இருக்கிறார், தேவன் நம்மை நீதிமானாக்கி இருக்கிறார். நாம் மீண்டுமாய் அதற்குள்ளாக பழைய வாழ்க்கையை அந்தரங்கமாக, மறைமுகமாக, நாம் துணிகரமாக தேவனுக்கு பயப்படாதவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் ராஜ்யத்தை நாம் சுதந்தரிப்பதில்லை, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்தரிப்பதில்லை, பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்பதில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய பாவங்களுக்கு நியாயத்தை கற்பித்துக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய பாவங்களை உணர்ந்து தன்னுடைய பாவங்களை மறைக்காமல் அதை அறிக்கையிட வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும். திரும்பவுமாக அதை செய்யாதபடிக்கு தேவன் நம்மை காத்து நடத்துவாராக. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக பயன்படுத்தாமல் அதை தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்திலே நாம் மனம் திரும்புவோம். மனம் திரும்பி மீண்டுமாய் ஒரு விழுந்து போன தாவீது கூடாரம், நன்றாயிருந்த கூடாரம் பழுதாய் போய்விட்டது. தேவன் அதை பழுது பார்த்து தன்னுடைய இடத்திலே நிறுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோமே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விழுகையும் வீழ்ச்சியும் இருக்கும் என்று சொன்னால் நாம் தேவனிடத்தில் ஒப்புரவாவோம், தேவனிடத்திலே மன்னிப்போம், தேவனிடத்திலே மன்றாடுவோம், தேவனுடைய பாதத்தை பிடிப்போம். மனம் திரும்பி அதை விட்டு விட்டு தேவன் நம்மை கழுவினதை, தேவன் நம்மை பரிசுத்தமாக்கினதை, நீதிமான்களாக்கப்பட்டதை நினைத்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
எப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. நோவாவின் நாட்கள் என்ன நடந்ததோ அது நடக்கிறதான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண்ணெடுத்தார்கள். இப்படி வாழ்ந்த அந்த ஜனங்கள் வெள்ளத்தினால் அழிந்து போனதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நோவாவும் அவனுடைய குடும்பமும் காக்கப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவனுக்கு பயந்து, தேவன் சொன்னதை கேட்டு தேவனுக்கென்று வாழ்ந்த பொழுது அவர்கள் காக்கப்பட்டார்கள், பிரவேசித்தார்கள், பேழைக்குள் பாதுகாக்கப்பட்டு தேவன் வைத்திருந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டியவர்கள். ஆசீர்வாதத்தை இழந்து போகிறவர்களாக காணப்படாமல் நாம் வாழ்வோம். இந்த வசனங்களை நாம் நினைத்து வசனத்திற்கு கீழ்ப்படிந்து, நாம் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாகி தேவனுடைய நாம மகிமைக்கென்று சாட்சியாக வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். மீண்டுமாய் நினைவுபடுத்துகிறேன், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? அநியாயக்காரர், வஞ்சிக்கப்படாதீர்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. தேவன் நம்மை எச்சரிக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதி.